வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. நமக்கு ஒரு நல்ல நியூஸ் என்ன அப்படின்னா, நாற்பதாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்ற ஒரு தகவல். அதே சமயத்தில் நம்ம டீச்சிங் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தோரு முதுகலை ஆசிரியர்கள், எட்நூற்றி நாற்பத்தோரு பட்டதாரி ஆசிரியர்கள் விரைவில் பணி நியமனம் செய்யப்படுவர், அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படிங்கிற நியூஸும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளிகள் நூற்றி அறுபது கோடி மதிப்பீட்டில் கணினி ஆய்வகங்கள், அதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடித்தவங்களுக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டெட்டு முடித்தவங்களுக்கு வந்து போஸ்டிங் இதில் போட போகிறாங்க இந்த முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வகுப்பறைகள் அறுபத்தஞ்சு கோடி இதெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. ஸ்கூல் வந்து கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு ஆயிரம் கோடி. ஆ ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக புதிய ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படும். ஆசிரியர் தேர்வு வாரியமாக புதுசு, இது வரைக்கும் இருந்த ஆசிரியர்கள் அப்படின்றது ஏற்கனவே எக்ஸாம் எழுதி முடிச்சிருந்தாங்க பாருங்க, அவங்கள ஃபில் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் புதுசாகவே வந்துட்டு ஃபில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் இரண்டாயிரம் அரசு பள்ளி மாணவர்கள் இந்திய அளவில் புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களில் படிக்க ஏற்பாடு. சரி, ஓகே. இப்போ இதெல்லாம் வந்து அதே நியூஸ் தான் ரிப்பீட்டடாக வேறு வேறு சேனலில் சொல்லியிருக்காங்க. வேக்கண்ட் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்னுன்னு சொன்னாலும் எட்நூற்றி நாற்பத்தொரு பட்டதாரி ஆசிரியர்கள்னு சொன்னாலும் நமக்கு இதில் வர்றது என்னமோ பார்த்தீங்கன்னா இது கூடவே இன்னொரு ஜீரோ சேர்த்திக்கணும், அந்த அளவுக்கு வேகன்சி இங்கே இருக்குது. இப்போ பதினேழாயிரத்தி இரநூத்தி பத்து, எட்டாயிரத்தி நானூற்றி பத்து இப்படி சொல்லலாம், அவ்வளோ வேக்கண்ட் இருக்குது. ஏன்னா இப்போ பத்து பன்னெண்டு வருஷமாக நமக்கு இங்கே டீச்சிங் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் போடல, அதில் ரிட்டையர்மெண்ட் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. அதனால் இதில் கண்டிப்பாக இவங்க வந்து வேகன்சி நிறைய இருக்குது. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக விரைவில் அறிவிக்கும். விரைவில் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச், இது மூணாவது மாதம் நடந்துகிட்ருக்கு. பன்னெண்டாவது மாதத்துக்கு இன்னும் எத்தனை நமக்கு இதில் இருக்குது, இன்னும் ஒம்பது மாதம் இருக்குங்களா. இவங்க என்ன பண்ணுவாங்க, டெட் எக்ஸாம் வச்சு அதுக்கு ஒரு மூணு மாதம் எடுத்துருக்காங்க. அதாவது ரிசல்ட் கொடுக்கறதுக்கு டெட் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அப்ளிகேஷன் போடுறதுக்கு நமக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்து அப்புறமா கொஞ்சம் டியூரேஷன் டைம் கொடுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை மாதத்துலேருந்து, அதாவது எழுபது நாட்கள்லேருந்து தொண்ணூறு நாட்கள், அதாவது மூணு மாதம் நம்ம டைம் எடுத்துக்கலாம். இந்த ஒம்பது மாதத்தில் பாருங்களேன், மூணு மாதம் டெட் எக்ஸாம் போயிடும். அடுத்து ரிசல்ட் கொடுக்கறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் அப்படிங்கிறப்ப அஞ்சு மாதம் ஆகிடும். ரிசல்ட்டு டெட் எக்ஸாம் ரிசல்ட்டு கொடுத்து போட்டித் தேர்வு வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மூணு மாதம் டைம் கொடுத்தாங்க அப்படின்னா அஞ்சு மூணு எட்டு மாதம் ஆகிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க ரிசல்ட்டை ஒரு ரெண்டு மாதத்தில் கொடுக்கும்போது பத்து மாதங்கிறப்போ ரிசல்ட்டு கொடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கும்பொழுது பன்னெண்டு, ஒரு வருஷம் முழுசாக கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. அடுத்த வருஷம் வந்து மூணாவது மாதத்துக்குள்ளே நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ இதுதான் ரியல். இதில் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, வேக்கண்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, போஸ்டிங் இந்த டைம் போடுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வர்றதுனால இத்தனை வேக்கண்ட்டை இந்த இயர்க்குள்ளே அவங்க ஃபில் பண்ணி ஆகணும். அதுவும் இந்த மூணாவது மாதத்துக்குள்ளே, இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்துக்குள்ளே அவங்க இதனுடைய ப்ராசஸை வந்து கொடுத்தா மட்டும்தான் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே எத்தனை வேக்கண்ட்டையும் அவங்க ஃபில் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கவர்மெண்ட் எல்லா விஷயத்துலையும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்யணும் உங்களுக்கே தெரியும். அதனால் அவங்க இப்போ கொடுத்தா மட்டும்தான் அவங்க இந்த வருஷத்துக்குள்ளே போஸ்டிங் கண்டிப்பாக போடுவாங்க. அதனால் கவர்மெண்ட்டை குறை சொல்ல விரும்பல. பட் விஷயம் என்னென்னா, இங்கே போஸ்டிங் போட போகிறதுங்கிறது வந்துட்டு மிக விரைவில் போட போகிறாங்கிறது மட்டும் நம்ம இதில் எடுத்துக்கலாம். அதுவும் இந்த இயர்க்குள்ளே அவங்க ஃபில் பண்ணணுன்னா அதுக்கு இந்த பத்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள, இந்த மூணாவது மாதத்துக்குள்ளே இவங்க டெட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அடுத்தடுத்த வேகன்சி வந்து அவங்க ஃபில் பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் வந்து இது ஒரு லைவ் கொடுத்தோம், அதில் வந்து சரியாக கிளியராக வரல அப்படின்னு சொன்னதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம். கடந்த நான்கு ஆண்டுகள் அரசு பணியாளர்கள் ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் அப்படின்னு நியூஸும் இதில் போயிருக்கு. அரசு துறைகள் காலியாக உள்ள நாற்பதாயிரம் பணியிடங்கள் வரும் நிதியாண்டில் நிரப்பப்படும் அப்படின்ற தகவலும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து லைவ் கொடுத்துருந்தோம், அது கிளியராக வரல அப்படிங்கிறனால தான் இந்த நியூஸ் அப்படியே கட் பண்ணி உங்களுக்கு இது ஒரு வீடியோவாக மேக் பண்ணி உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். இதில் என்ன நம்ம பண்ணுறோம்னா, நம்ம ஸ்ரீ பாலாஜி அகாடமி சார்பாக வந்துட்டு நம்ம டெய்லியுமே டெஸ்ட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் ஃப்ரீயாக எல்லாரும் கொடுத்துட்ருக்கோம். இது டெட்டு, டிஎன்பிஎஸ்சி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இது உதவும். ஏன்னா சிக்ஸ் டு டுவெல்த்துக்குள்ளே இருக்கிற கண்டென்ட் தான் நம்ம கொஸ்டின்ஸ் வீடியோவை மேக் பண்ணி நம்ம போட்டுட்ருக்கோம். அதனால் கொஸ்டின்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து நம்ம படித்து நீங்கள் test daily hundred question test attend பண்ணுறவங்க வந்து eight three double four zero five double nine, இது பாருங்கள் நம்பர் நான் இங்கே எழுதுகிறேன், eight three double four zero five double nine double four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் மிஸ் கால் கொடுக்கும்பொழுது உங்களுக்கு டெஸ்ட்டு ஃப்ரீயாக வந்துடும். ஹண்ட்ரட் கொஸ்டின் டெய்லி உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நம்மளுடைய மெட்டீரியல் உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் வேணும்னு விரும்புகிறவங்க மட்டும் இந்த நம்பருக்கு நீங்கள் மிஸ்டு கால் கொடுத்தோ இல்லை இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து டெட்டுக்கும் டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்கும் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். So test hundred questions free தான், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஃப்ரீயாக வந்துடும். வேகன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இதுதான் நம்ம டார்கெட். நாற்பதாயிரம் வேகன்சி வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இருக்குது. அதில் டீச்சிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுலேயே நாற்பதாயிரம் வேகன்ட் இருக்குது தான். பட் அவங்க நாற்பதாயிரம் வேக்கண்ட்டில் ஒரு இருபதாயிரம் வேக்கண்ட் கூட கொடுக்க மாட்டாங்களா? இருபதாயிரங்கிறது முப்பதாயிரம் வேக்கண்ட்டு அவங்க தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இப்போ பத்து வருஷமாக போஸ்டிங் போடல, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரிட்டையர்மெண்ட் இருக்குன்னு எவ்வளவோ இருக்குது. ஸ்கூல்ஸ் புதுசாக கட்டியிருக்காங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்துருக்காங்க. இதுங்களுக்கு எல்லாத்துக்குமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு டீச்சர்ஸ் வேணும். அதனால் கண்டிப்பாக அந்த டைம் அவங்க வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கவர்மெண்ட்டில் டீச்சர்ஸ் வேணும் அப்படின்னா உடனே அவங்க எந்த ஒரு இதுவும் பார்க்காம டக்குன்னு ஃபில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபார்மாலிட்டிஸ் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஏன்னா போன முறை டெட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து டீச்சிங் போஸ்டிங் நிறைய தேவைப்பட்டுச்சு. இதே மாதிரி சூழ்நிலை இருக்கும் பொழுது கட கட கடன்னு தொண்ணூறு மார்க் எடுத்தவங்க வந்து டக்கு டக்குன்னு போஸ்டிங் போட்டு போயிட்டே இருந்தாங்க. டெட்டில் மா இவ்வளோ மார்க் எடுத்தால் போதும்னு உடனே ஃபில் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து நிறைய வேகன்சி கம்மியாக இருந்தது, நிறைய பேர் பாஸ் பண்ணவங்க நிறைய இருந்தாங்கன்னு சொல்லிட்டு தான் ஃபார்மாலிட்டிஸ் நிறைய பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ இந்த முறையும் அதே மாதிரி தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஏன்னா எலெக்ஷன் வருது, இந்த டைம் வேல்யூபுளான டைம் இது. ரொம்பவே என்ன சொல்கிறதுன்னா அடுத்த முறை எப்படி இந்த அளவுக்கு வேக்கன்ட் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பத்து வருஷமாக போஸ்டிங் போடாதனால இப்போ எலெக்ஷன் வேறு அடுத்த வருஷம் வர்றதுனால வேல்யூபுளான டைம் இது. இது நல்லா யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா அடுத்த முறை வந்து இதே மாதிரி இழுபறிகள் தான் இருக்கும். குறைவான வேக்கண்ட்டுக்கு வந்து நிறைய பேர் போட்டி போட்டுட்டு இருக்கிற மாதிரி தான் வரும். அது எப்போ போஸ்டிங் போடுவாங்க எப்படி போடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த டைம் போஸ்டிங் போட போகிறது கன்ஃபார்ம், ஏன்னா எலெக்ஷன் வருது. இது ஒரு முக்கியமான தகவலை வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் பத்து வருஷம் போஸ்டிங் போடலங்கிறப்ப வேக்கண்ட் எவ்வளோ இருக்கும்? அப்போ இதில் நிறைய வேக்கண்ட்டு போட போகிறது இந்த டைமில் போட போகிறாங்க. அப்போது இதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை யார் கிளியராக பயன்படுத்திக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். Thank you.